சிவசொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் சிவனின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். கந்திருஷ்டி மற்றும் செய்வினை என்றால் என்ன என்பது பற்றியும் அவைகளால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் தற்காத்துக் கொள்ளும் வழிமுறைகளையும் சென்ற பதிவில் பார்த்தோம். பில்லி, ஏவல், சூனியம் ஆகிய விஷயங்கள் செய்வினையிலிருந்து வேறுபட்டவை. பெரும்பாலான திரைப்படங்களில் குலதெய்வத்தின் சக்தியை கட்டி வைத்து தீய சக்திகளை ஒருவர் மீது ஏவிவிட்டு துன்புறுத்துவது போல காண்பித்திருப்பார்கள். அது முற்றிலும் கற்பனையே தவிர உண்மையல்ல. குலதெய்வத்தின் சக்தியை எந்த தீய சக்தியாலும் கட்டிவைக்க முடியாது என்பதே உண்மை. பிறகு எவ்வாறு இந்த தீய சக்திகளை ஒருவர் மீதோ அல்லது ஒரு குடும்பத்தின் மீதோ ஏவி விடுகிறார்கள் என்பது பற்றி தெளிவாக பார்க்கலாம். மிக மிக முக்கியமான பதிவு, முழுமையாக பாருங்கள். பல தலைமுறைகளாக ஒரு தெய்வத்தை வழிபட்டு வருவதே குலதெய்வம் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்க என்ன செய்ய வேண்டும் என்று பெரும்பாலானோர்க்கு தெரிவதில்லை. ஆகையால்தான் தீய சக்திகள் மிக எளிதாக தாக்குகின்றன. இன்றைய தலைமுறையினருக்கு முன்னோர்கள் வழிபாட்டின் முக்கியத்துவம் சுத்தமாகத் தெரிவதில்லை. சில முன்னோர்களின் ஆன்மாக்கள் அவரவர் கர்மவினைகளின்படி சாந்தி அடையாமல் இருக்கும். இந்த ஆன்மாக்களே குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கத் தடையாக இருக்கின்றன. குலதெய்வத்தின் வேலை குலத்தை காப்பதோடு மட்டுமல்லாமல் சாந்தி அடையாமல் இருக்கும் முன்னோர்களின் ஆன்மாக்களை முக்தி அடையச் செய்ய இறைவனிடம் தொடர்ந்து போராடி வரும். அதற்கு முன்னோர்கள் வழிபாடு மிக மிக அவசியமாகிறது. ஆகையால்தான் சில துன்பங்களைக் கொடுத்து முன்னோர்கள் வழிபாட்டின் முக்கியத்துவத்தை குலதெய்வம் நமக்கு உணர்த்திக் கொண்டே இருக்கும். உணராதவர்களுக்கு துன்பங்கள் அதிகமாக வரும். இந்த உண்மை புரியாமல் பில்லி, ஏவல், சூனியம் வைத்துவிட்டார்கள் என்ற மூடநம்பிக்கையில் மந்திரவாதிகளிடம் சென்று பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறார்கள். பில்லி, ஏவல், சூனியம் என்பது நமக்கு நாமே வைத்துக் கொள்வதே தவிர வேறு யாரும் வைப்பதில்லை. குலதெய்வம் அருள் இல்லாவிட்டால் இறைவனின் அருள் கிடைக்காது. அதேபோல் முன்னோர்கள் வழிபாடு செய்யாவிட்டால் குலதெய்வத்தின் அருளை பெற முடியாது. முன்னோர்கள் வழிபாட்டைச் செய்து குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற்றுவிட்டால் எந்த தீய சக்தியும் அருகில் வராது. முறையான முன்னோர் வழிபாடுகளைப் பற்றி மற்றொரு பதிவில் பார்க்கலாம். அன்பு சிவசொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சிவவாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அதோடு வீடியோவை லைக் செய்து திருச்சிற்றம்பலம் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க ஆதரவிற்கு மிக்க நன்றி.